ஒன்றே ஒன்று தான், இறைவனுடைய பாதத்தை சரணடைந்து விட்டால், அந்த ஈசனுடைய பாதத்தை சரணடைந்து விட்டால் வேறு எதுவும் தேவையில்லை அப்படின்றத நல்லா தெரிஞ்சுக்கோங்க. எல்லாம் அவர் பார்த்துப்பார் அப்படின்னு நம்பிக்கை வந்தப்புறம், எல்லாமே அவர்தான் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்ட அப்புறம், உறவினர்களையோ நண்பர்களையோ அக்கம் பக்கத்தினரையோ நான் நம்பி பயணம் செய்யவில்லை என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். யாரை நம்பி இல்லை, நான் இறைவனை நம்பி மட்டும்தான் இருக்கேன். எனக்குள் இருக்கும் அந்த இறை சக்தி வெளிப்பட வேண்டும், வெட்ட வெளியில் நான் கலந்து விட வேண்டும் அப்படின்ற ஒரு எண்ணத்தை மனதில் விதைச்சிக்கணும். அப்படி நினச்சி அதை நோக்கி பயணம் செய்யும்போது கட்டாயமாக பார்த்தீங்கன்னா அது ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். நமது மனசு தான் மந்திரமே. மனசை கட்டுப்படுத்திட்டோன்னா மந்திரம் வசமாகி விட்டது அப்படின்னு அர்த்தம்.
பிறக்கும்போதே சிவசிவ என்ற மந்திரத்தை கூறிக்கொண்டே பிறந்தாராம் சிவவாக்கியர். அவருக்கெல்லாம் எவ்வளவு பாக்கியம் கிடைத்திருக்கும் என்று நினைத்து பாருங்கள். உண்மையான பரம்பொருளோட நாமம் அது. அதை சொல்லிட்டா எல்லா பாவமும் போயிடும். ஆனால் அதை சொல்லக்கூடிய தகுதி பெறாதவர்கள் இந்த உலகில் நிறைய பேர் இருக்கிறார்கள். ஆனால் அதை சொல்லக்கூடிய பக்தியும் தைரியமும் சிவபக்தர்களுக்கு மட்டுமே உண்டு. என் அப்பன் பரமேஸ்வரனுடைய ஆசி இருந்தால் மட்டுமே அவருடைய பஞ்சாட்சர மந்திரமும் திருநீரும் கண்டிகையும் நம்மை வந்து சேரும் என்பது நிதர்சனமான உண்மை. அவர் அனுமதி இருந்தால் மட்டுமே அவரை வழிபட முடியும்.
அவரை ஒரு சனம் மனதில் நிறுத்தி வழிபட ஆரம்பித்து விட்டாலே நீங்கள் முத்தியை நோக்கி பயணிக்கப் போகிறீர்கள் என்று அர்த்தம். சிவாய நம. வாழ்க வளமுடன்.